வணக்கம், welcome to Illatharasi Kolam. இன்றைக்கி என்ன பார்க்குறோம்னா, எங்கள் வீட்டில் என்னென்ன செடிகள் வச்சுருக்கிறேன், எங்கள் கார்டன் எப்படி இருக்கும் அதாங்க பார்க்குறோம். கார்டனில் பூக்கள் எப்படி இருக்கும் அதையும் பார்க்குறோம். பூக்கள் ரொம்ப அழகாக இருக்குங்க. அதிகமாக அழகாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிக்கிறது பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸ் தான். அந்த க்ரீன் கலருக்கும் பிங்க் கலருக்கும் அவ்வளோ அழகாக இருக்குங்க. எங்கள் கார்டனுக்கே ரொம்ப அழகு சேர்க்குறது எதுன்னு பார்த்திங்கன்னா இந்த பன்னீர் ரோஸ் தான். அப்புறம் செம்பருத்திங்க, அதனோட க்ரீன் வந்து கொஞ்சம் லைட் க்ரீனாக இருக்கும் எங்கள் வீட்டு செம்பருத்தி. ஏன்னா அது வந்து பக்கெட்டில் தான் வச்சுருக்கேன். அந்த கலருக்கும் அந்த பூவுக்கும் அவ்வளோ அழகாக இருக்குங்க. காலங்காத்தால இந்த பூ பார்க்குறது எனக்கு அவ்வளோ சந்தோஷம். அப்புறம் மா மாமரம் எதுக்கு வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இலைக்காக வச்சுருக்கேன், மரத்துக்காக இல்லைங்க. அது ஒரு கார்டன்லாம் நீட்டாக சுத்தம் பண்ணிக்கிறேங்க. இன்னிதான் ஏதாவது விதை போடணும். பாருங்கள் எப்படி இருக்குது ரோஸு. இந்த மாதிரி கார்டன் வீடியோஸ் கூட என்னோடய Illatharasi Kolam சேனலில் நிறைய இருக்குது, இனிமேலும் வரும் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இது கோலம் சேனல் தாங்க, இருந்தாலும் கார்டனும் அப்பப்போ வருங்க. Thank you thank you for வாட்சிங்.